நண்பர்களே வணக்கம். நான் ஆர்எஸ் ராஜா. நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறது ஒரு கதை. பொதுவாக கதை கேட்குறது வந்து பொழுதுபோக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் கதைகள் வழியாக வந்து நம்ம சமூகத்தில் எப்பொழுதுமே ஒரு அது கூட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை மறைச்சி வச்சு தான் ஒரு கதை வழியாக கடத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் கதை தான் இந்த கதை. இந்த கதையை நான் ஒரு இணையதளத்தில் படித்தேன். எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால் இந்த பதிவு நான் போடுறேன். ஒரு மனிதர் இருந்தார். அவர் ஒரு நாள் இந்த சமுதாயத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய குரு, ஒரு துறவி போல ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக போனார். அந்த துறவி வந்து மிகப்பெரிய செல்வந்தர். பொதுவாக துறவி அப்படின்னா பணம் எல்லாம் இல்லாமல், நல்ல ட்ரெஸ் எல்லாம் போடாமல், ஒரு குடிசையில் தானே தங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. இவர் வாழ்க்கையோட எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கிற ஒரு துறவி. எது கிடைச்சாலும் வேணாம்லாம் சொல்ல மாட்டார். அப்படியே ஹாப்பியாக அவருடைய லைஃப்பை லீட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு துறவி. அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக இவர் போனார். போகும் பொழுது நல்ல ஒரு பெரிய மாட மாளிகை. அந்த வீட்டில் போய் அவர் உட்காரும் பொழுது அவரை வரவேற்கிற விதமாக அவர் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு பேசிகிட்டு இருந்தார். கொஞ்ச நேரத்தில் ஒரு வெள்ளி டம்ளரில் இவருக்கு பால் வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒரு ஆள் கொண்டாந்து பால் கொண்டாந்து கொடுத்தாங்க. அந்த பாலை அவர் குடிக்கலான்னு ஆசையாக போனவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அந்த பாலுக்குள்ளே ஒரு சின்ன நாகம், பூநாகம் மாதிரி உலகத்திலே ரொம்ப கொடூரமான விஷம் கொண்ட ஒரு பாம்பு அதுக்குள்ளே நெளிஞ்சிட்டு இருக்குது. அது ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும், அவ்வளோ சின்ன சைஸில் நெளிஞ்சிட்டு இருக்கு. இவருக்கு கண் பயங்கர ஷார்ப்பு அப்படிங்கிறதுனால உள்ளுக்குள்ளே ஒரு பாம்பு இருக்குங்கிறத இவர் பார்த்துட்டாரு. ஆனால் இந்த பாலை கொடுத்தவர் யாருன்னா மிகப்பெரிய குரு. அவர் நினச்சாருன்னா, அவர் ஒரு பிளெஸ்ஸிங் பண்ணாருன்னா, இல்லை அவர்கிட்ட இருக்கிற அந்த பணத்தை கொடுத்து உதவி பண்ணாருன்னா, இவர் வாழ்க்கையில் இருக்கிற இந்த எல்லா சாதாரண பிரச்சனையெல்லாம் சரியாகி ஒரே நாளில் ஒரே நிமிஷத்தில் மிகப்பெரிய ஆளாக மாறுற மாதிரியான அவ்வளோ மிகப்பெரிய மனிதர் அந்த அந்த குரு. இந்த குரு பாலை கொடுத்துட்டாரு. வேற வழி இல்லை, வேணான்னு வைக்க முடியாது. உள்ளுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டா ஒருவேளை அவர் எங்கே மனசு கஷ்டப்பட்டுருமோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப நேரம் அப்படியே கையில் வச்சுக்கிட்டே வெயிட் பண்ணிட்டே இருந்தார். அந்த குரு வந்து அவருக்கு கொடுத்த பாலை வாங்கி கடை கடன்னு குடிச்சிட்டாரு. உடனே குரு சொன்னார், குடிங்க, ஏன் வச்சுருக்கிறீங்க, ஆறப்போகுது அப்படின்னு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணவர் வேறு வழி இல்லை, குடிச்சே ஆகணும், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு குருட்ட வேக வேகமாக சொல்லிட்டு வெளியில் ஓடிட்டார். வெளில ஓடினவர் குருவுக்கு தெரியாமல் கொஞ்சம் தூரம் வேகமாக ஓடி போய் வாயில் கையெல்லாம் விட்டு வாமிட்லாம் பண்ணி கொஞ்ச நேரத்தில் வயிறில் இருந்த எல்லாமே அவருக்கு வெளியில் வந்துருச்சு. அவருக்கு ஒரு பயம். நேராக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டார். அட்மிட் ஆகி இந்த மாதிரி ஒரு பாம்பை நான் முழுங்கிட்டேன், ரொம்ப கொடூரமான ஒரு விஷம் உள்ள பாம்பு, அதை நான் வாமிட் பண்ணிட்டேன், வெளில வந்துருச்சா இல்லை உள்ளே இருக்கான்னு தெரியல, எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கதறினார். ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களும் பிரமாதமான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தவருக்கு உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு, இந்த பாம்பு நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்குது அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பித்தார். அதே போல் அவர் வயிற்றுக்குள்ளே ஏதோ ஒன்று நகர்ற மாதிரியான விஷயம் இருக்குது. இப்போ சாப்பிட்டா அவருக்கு செரிக்க மாட்டேங்குது. அவருடைய பாடியில் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது, அது நல்லா தெரியுது. முன்ன மாதிரி இல்லை, நம்ம கொஞ்சம் அப்நார்மலாக இருக்கோம் அப்படின்னு. சாப்பிட்டா செரிக்கலை, நைட்டில் தூக்கம் வரலை, கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் மெலிஞ்சு போய் உடம்பு இப்போ அவருக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் செத்து போயிடுவாருங்கிற லெவலுக்கு அவர் போயிட்டார். சில மாதங்கள் கழித்து மறுபடியும் இது எப்படியோ விட்டோம்னா செத்துருவோம், நம்ம இந்த விஷயத்த குருக்கிட்ட போய் நம்ம அப்டேட் பண்ணிடலாம், எப்படியாவது உயிர் பொழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை வந்தோடனே ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து மறுபடியும் அந்த குருவை பார்க்கறதுக்காக அவர் போகிறார். அந்த குரு மறுபடியும் அங்கே அற்புதமாக வரவேற்பு, மறுபடியும் அதே டம்ளரில் கொஞ்ச நேரத்தில் அதே பால் வருது. இப்போ எந்த விஷயத்த சொல்ல போகலாம் அப்படின்னு இவர் போனாரோ உயிர் பொழைச்சிடலான்னு, அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இன்னொரு டம்ளரில் பால் வந்தோடனே இவர் அதை வாங்கி பார்க்குறாரு. ரொம்ப உன்னிப்பாக பார்க்குறாரு. அதே மாதிரி ஒரு பாம்பு ஒன்று அதில் நெளிஞ்சிட்டு இருக்குது. இந்த பாம்பு நெளிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவர் மனம் பதறிட்டார். ஐயையோ, போன திருப்பயே இந்த குருட்ட நம்ம சொல்லியிருந்தோம்னா இந்த பாம்பு கிட்டேருந்து நம்ம தப்பிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருட்ட அந்த பாம்பை எடுத்துகிட்டு போய் அவர் தைரியத்தெல்லாம் வர வச்சுட்டு, ஐயா நீங்கள் கொடுக்குற பாலில் வந்து ரொம்ப உலகத்திலேயே ஒரு கொடூரமான விஷம் கொண்ட பாம்பு கிடக்குதுயா, நான் அதை வந்து லாஸ்ட் டைம் குடிச்சிட்டேன், அது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அது எனக்கு நான் சாக போகிறேன், எப்படியாவது நீங்கள் நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அப்டேட் பண்ணுறாரு. இப்போ சொன் அந்த அந்த மாதிரி சொல்லி அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு குரு கிட்ட. குரும்பு குரு வாங்கி அந்த டம்ளரை பார்த்தாரு. இவர் சொன்ன மாதிரியே அந்த சின்ன பாம்பு அதில் நெளி நெளியாக அப்படியே ஓடிட்டே இருக்குது. குரு அதை பார்த்துட்டு உடனே கடகடன்னு சிரிச்சிட்டாரு. இவருக்கு என்னடா நம்ம பாம்புன்னு சொல்கிறோம், கண்ணால் காட்டுறோம், இவர் சிரிக்கிறாரு அப்படின்னு குரு மேலே முதல் முறையாக ஒரு சின்னதாக கோபம் ஒன்று வந்துச்சு. இப்போ குரு சொன்னார், இது நல்லா உத்து பாருங்க அப்படின்னாரு. பார்த்தாரு. ஆமாம், உண்மையிலே பாம்பு அதுக்குள்ளே ஓடுது, நெளிஞ்சிட்டே இருக்குது அப்படி சொன்னார். அது வந்து உண்மையான பாம்பு கிடையாது, இந்த டம்ளரில் இருக்கிற மேல் அந்த நுனியில் பாம்பு மாதிரியான ஓவியங்கள் அதில் தீட்டப்பட்டிருக்குது. இது அந்த ஒளிப்பட்டு அது மேலே உள்ளுக்குள்ளே விழுகிற நிழல். இது எதுக்காக அப்படின்னா, இந்த பாம்பு அந்த நீங்கள் சாப்பிட்ற அந்த பாலோட சேர்த்து அந்த உருவத்தையும் நீங்கள் குடிக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்கிறதுக்காக இது மந்திர உச்சாடனம் பண்ண ஒரு அற்புதமான ஒரு டம்ளர் இது. அதனால தான் வர்றவங்களுக்கு, என்னுடைய மிகச்சிறந்த நண்பர்களுக்கு அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த பூமியில் சகல செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அவங்களுக்கு கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு அப்படிங்கிறதுக்காக நான் இப்படிப்பட்ட பாலில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வச்சுருக்கிறேன். இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இதை குடிக்கிறவங்களுக்கு தீர்க்க ஆயுசு, மிகப்பெரிய நல்ல செல்வம் இதெல்லாம் ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அவர் சொன்ன உடனே குரு இந்த மனிதருக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியம். என்னடா இது, நம்ம ஒன்று நினச்சோம், இவர் ஒன்று சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் குரு பொய் சொல்ல மாட்டார். ஏன்னா மிகப்பெரிய மகான் அந்த குரு.
உடனே சந்தோஷப்பட்டு அதை வாங்கி குடித்தார். குடித்த உடனே அந்த செகண்ட்லேருந்து அவருக்குள்ள ஒரு மாற்றம், ஒரு பெரிய அமுத சஞ்சீவியை சாப்பிட்ட மாதிரி, அமிர்தத்தை சாப்பிட்ட மாதிரி இப்போ அந்த செகண்ட்லேருந்து அவருக்குள்ள மாற்றம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குருக்கிட்ட வணக்கத்தை போட்டு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புனாரு. வீட்டுக்கு போய் அந்த ஒரு வாரத்தில் அவருக்கு உண்மையிலேயே குரு சொன்னது உண்மை. ஒரு நடக்கிறதெல்லாம் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சுது. உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தேற ஆரம்பிச்சுது. அவருடைய இது வரைக்கும் அவர் வந்து எதெல்லாம் விட்டுட்டு போய் உடம்பு சரியில்லாமல் அவர் பிஸ்னஸில் லாஸ் ஆனாரோ அதெல்லாம் மறுபடியும் ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பழையபடி அதே இளமையோட அதே இழந்த அந்த ஹெல்த்தோட அவர் ரெக்கவர் ஆயிட்டார். இப்போ சில மாதங்கள் கழித்து குரு கிட்ட நன்றி சொல்கிறதுக்காக என்னை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்போ அங்கே போனார். அங்கே போகும் பொழுது அந்த மனிதரை போய் அந்த குரு கிட்ட கேட்டார், எனக்கு மறுபடியும் அந்த பாலை கொடுங்க ஐயா, ரொம்ப நல்லா இருந்துச்சு, என் வாழ்க்கை ரொம்ப மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். உடனே அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நான் எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பால் குடிக்கிறதுனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா, எனக்கு மறுபடியும் அந்த பாலை கொடுங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டீங்க, எனக்கு மறுபடியும் அந்த பாலை கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டார். குரு வந்து கடகடான்னு சிரிச்சுட்டு இப்போ தான் ஒரு விஷயத்த அவர் ரிவீல் பண்ணார். ஐயா, நீங்கள் வந்து சாப்பிட்ட பாலில் முதல்ல நீங்கள் பால் குடிக்கும்போது அந்த பால்லேருந்து கடுமையான விஷம் ஏறி உங்கள் உடம்பெல்லாம் அப்படியே போயிருச்சு, அதனால பிஸ்னஸ்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வருத்தப்பட்டீங்க. அது இல்லைன்னு சொன்னேன், அது பெரிய பிளெஸ்ஸிங்கை தரும்னு சொல்லிட்டு மறுபடியும் பாலை நீங்கள் குடிச்சிட்டு போனதுக்கப்புறம் உங்கள் உடம்பு ரெக்கவர் ஆனிச்சு. ஆனால் இந்த பாலில் ரெண்டுமே கிடையாது, நான் உங்ககிட்ட பொய் சொன்னேன். இந்த பாலுக்குள்ளே ரெண்டுமே கிடையாதுன்னா உங்கள் உடம்புல ஏன் அவ்வளோ பெரிய மாற்றம் வந்துச்சு அப்படின்னா, உங்கள் மனசில் தான் அந்த நீங்கள் வர வச்ச சாபமாக இருக்கட்டும், நீங்கள் வர வச்ச நீங்கள் ஃபீல் பண்ண அந்த பிளெஸ்ஸிங்காக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், ரெண்டுமே உங்கள் மனசில் தான் இருக்குது. நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் மனம் செயல்படும். அதனால் இந்த பாலில் ஒரு விஷயம் கிடையாது, எல்லாமே மனிதனுடைய மனதில் தான் இருக்குது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற நல்ல விஷயங்களை பூதாகரப்படுத்தி பார்த்து இது நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை தொடங்கினா அப்படின்னா அவனுக்கு எல்லாமே நன்மையாக வந்து சேரும். ஒரு விஷயத்தில் இருக்கிற சின்ன சின்ன தீமைகளை அவன் வந்து பூதாகரப்படுத்தி அந்த தீமையே பார்த்து வாழ்வான், ஒரு நம்பிக்கை இல்லாமல் வாழ்வான் அப்படின்னா அவன் வாழ்க்கையில் தீமைகளை மட்டும்தான் அவன் வந்து தொடர்ச்சியாக சந்திப்பான் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு அற்புதமான விஷயத்த அந்த குரு அந்த மனிதனுக்கு சொன்னார். ஸோ இந்த விஷயத்த நான் கேள்விப்பட்டதுலேருந்து நான் என்ன உணர்றேன் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் வரம், சாபம் இது எல்லாமே வந்து மற்றவங்க நமக்கு கொடுக்கறது இல்லை. ஒரு பொருள், பணம், பதவி இது எதுவுமே கொண்டு வர்றது இல்லை. இது எல்லாமே நம்முடைய மனதிலிருந்து நம்முடைய ஆன்மாவிலிருந்து புறப்படுற ஒன்று. நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் நேர்மறை எண்ணங்களோட நம்ம அதை ஆரம்பித்தோம் அப்படின்னா, நல்ல விஷயங்களை நேர்மறை எண்ணங்களோட நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அது ரெண்டும் சேரும் பொழுது மிகப்பெரிய வெற்றியையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய நல்ல மனிதனாக இருந்தாலும் தீய மனிதனாக இருந்தாலும் கூட அதிகபட்சம் அறுபது எழுபது வருடங்களை தாண்டி உங்களால் இந்த பூமியில் வாழ முடியாது. இது ஒரு தற்காலிகமான வீடு அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அந்த இருக்கக்கூடிய அந்த வருடங்களையும் நம்ம ரொம்ப ஆரோக்கியமாகவும் மற்றவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாகவும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழலாம். மனம் ஒரு அற்புதமான ஒரு கண்ணாடி போல், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வெளியில் கொண்டு வந்து அப்படியே காட்டும். இந்த பிரபஞ்சத்துக்கும் மனதுக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் மனதால் என்ன நினைக்கிறீங்களோ அது வெளியில் இருக்கிற இந்த பிரபஞ்சத்துக்கும் பிரபஞ்சம் அதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கும். அண்டத்தில் உள்ளது தான் பிண்டம், இந்த பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்திலும் இருக்குது அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச தத்துவத்தில் சொல்லப்படுறது ஒரு விஷயம். இந்த ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எதையுமே எதிர்மறையாக பார்க்கக்கூடாதுங்கிற விஷயத்த இந்த கதை மூலமாக நான் உணர்ந்தேன். அதனால் என்னுடைய நண்பர்களுக்கும் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு போட்டேன். இது மட்டும் இல்லாமல் இதை மாதிரியான கதைகளை நீங்கள் என்ன வாசிச்சிருக்கிறீங்க, என்ன கேட்டிருக்கிறீங்க, அப்படி ஒரு நல்ல விஷயங்களை எனக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நான் ரொம்ப நன்றி உள்ளவனாக உங்களுக்கு இருப்பேன். இந்த கமெண்ட்டில் நீங்கள் அதை பற்றியான விஷயங்களை போடலாம். வேறு எது மாதிரியான விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாங்கிற விஷயமா இருந்தாலும் நீங்கள் அதையும் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம். Have a good day.